தமிழ்நாட்டில் இன்று 11 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும் நிலையில் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடலோரப் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி மின்னுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை 32 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் கனமழையால் 22,000 ஏக்கர் அளவிலான உப்பளங்கள் நீரில் மூழ்கி கடல் போன்று காட்சியளிக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகநேரி, முத்தையாபுரம், முடுக்குக்காடு, வெள்ளப்பட்டி, தருவைக்குளம், வேம்பார் உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட ஊர்களில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் நேற்று பெய்த கனமழையால் சுமார் 22,000 ஏக்கர் அளவிலான உப்பள்ளங்கள் நீரில் மூழ்கியிருக்கிறது. நீர் வற்றி மீண்டும் உப்பு உற்பத்தி தொடங்க ஜனவரி மாதம் ஆகும் என்பதால் உப்பள்ள தொழிலாளர்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது.
உப்பளத்தில் வந்து உப்பு வாருதலும் உப்பு சுமக்கிற வேலையும் நடந்துட்டு இருந்தது. உப்பு எல்லாத்தையுமே வந்து அம்பரம் போட்டு சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் வேலை ஆரம்பிக்கிறதுக்கு 4 மாத காலம் ஆகும். இப்போ உப்பளத்தை நம்பியே வேலை பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு இது வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும். இப்போ 5000 மழைக்கால நிவாரணம் இப்போ தீபாவளி ஒட்டி ஏறி இருந்தது எங்களுக்கு. இப்போ ஆனால் இப்போ இருக்கிற விலைவாசி இருக்கிற சூழலில் இந்த 5000 வந்து போதாத சூழல் தான் இருக்குது. அப்போ கூடுதலாக ஒரு 10,000 அந்த மாதிரி ஏற்றுனா நல்லாயிருக்கும்.
உப்பள்ள தொழிலை நம்பி சுமார் 45,000 பேர் பணியாற்றி வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் இதனை கவனத்தில் கொண்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதனால் நகரின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளிலும் சாலைகளிலும் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து பல்வேறு பகுதிகளில் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே அவ்வப்போது தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் இன்று காலை முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்தது. குறிப்பாக ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளில் கண்ணமங்கலம், சேவூர், ராட்டினமங்கலம், படவேடு, சந்தவாசல், வண்ணங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்தது. இதனால் ஏரிகள் நிரம்பி வருகின்றன.
நாகை மாவட்டத்தில் பெய்யும் கனமழையால் திருக்குவளை சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடைக்கு தயாரான சுமார் 100 ஏக்கர் அளவிலான குறுவை நெற்பயிர்கள் வயலில் சாயத் தொடங்கியிருக்கிறது. வாழக்கரை, ஏர்வைக்காடு, மீனம்பநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் 10 நாட்களில் அறுவடை செய்வதற்கு தயாராக இருந்த 100 ஏக்கர் பச்சை நெற்கதிர்கள் வயலிலேயே சாய்ந்திருக்கிறது. இதனால் மகசூல் பாதிக்கும் என்று விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். அரியலூர் மாவட்டத்தில் காலை முதல் சாரல் மழை பெய்து வந்த நிலையில் திடீரென்று கனமழையாக மாறியது. அரியலூர், ஜெயங்கொண்டம், செந்துறை, ஆண்டிமடம், தாப்பலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்தது. தஞ்சை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு, தில்லைஸ்தானம், கண்டியூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. செங்கிப்பட்டி, திருக்காட்டுப்பள்ளி, அதிராம்பட்டினம், திருவிடைமருதூரிலும் மழை பெய்தது.